வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி அமாவாசை. அதுக்கு சமையல் வந்து நான் வந்து இப்போ உருளைக்கிழங்கு வந்து வறுத்துக்க போகிறேன். இப்போ உருளைக்கிழங்குல தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் வந்து அதுக்கு முன்னாடியே ரசம் வச்சாச்சு, பூசணிக்காய் சாம்பாரும் வச்சாச்சு, கலந்த பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். பாஸ்தா பாயாசம் செய்ய போகிறோம், அப்புறம் உளுந்த வடை போட போகிறோம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் பார்க்கலாம். கொஞ்சம் உருளைக்கிழங்கு எண்ணெயிலே வேகணும், அதனால எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து விட்டுக்குங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடிச்சு வெடிக்கட்டும். நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வச்சாதான் நல்லா எண்ணெயிலே வேக வைக்க முடியும். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் இதை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துப்போம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுப்போம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு மூடி வச்சுப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு அடிக்க நடுவில் நடுவில் எடுத்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம பாஸ்தா பாயாசம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு அரை லிட்டர் பால் எடுத்து கா நல்லா பால் வந்து கொதிச்சிருச்சு. இதோட வந்து நான் சங்கு பாஸ்தா எடுத்திருக்கேன் இன்னைக்கு. இங்க பாருங்க, சங்கு பாஸ்தா எடுத்திருக்கோம். இது வந்து கொஞ்சம் நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த பாஸ்தாவை நல்லா வேக வச்சுக்கலாம். இதுக்கு இது கூட சேர்த்துக்கிறதுக்கு வந்து ஒரு அரை கப்பு சர்க்கரை, ஏலக்காவும் சுக்கும் நுணுக்கி வச்சுருக்கேன். நான் வந்து இந்த ஏலக்காவும் சுக்கையும் வந்து வெறும் ஏலக்காய் கொஞ்சம் சுக்கு எடுத்து நல்லா வெறும் வானலியில் வறுத்துட்டு அது ஃபஸ்ட் நல்லா ஒரு பெப்பரில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பவுடர் தனியாக டப்பியில் எடுத்து வச்சுக்குவோம். இது கொஞ்சம் போடுற பாயாசத்துக்கு போகிற கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நான் மில்க் மேட் சேர்த்து பாயாசம் பண்ண போகிறோம். கொஞ்சமாக மில்க் மேட் சேர்த்துங்க, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க பாயாசத்துக்கு. இப்போ வந்து பால் கொதிச்சிருச்சு. இதில் வந்து இந்த பாஸ்தா வேக வச்ச பாஸ்தாலாம் சேர்த்துப்போம். பாஸ்தாவை நல்லா இப்படி ஒன்றும் பாதியமாக உடச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உடச்சி விட்டோம்னா நல்லா அடப்பிரதமன் செய்வோம்ல, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு.
நான் வந்து நல்லா இப்போ நல்லா இந்த அளவுக்கு ஒன்றும் பதியமாக நான் இந்த கரண்டி வச்சு அப்படி மசிச்சு வச்சுட்டேன். நீங்கள் வந்து இல்லாட்டி வழுக்கிட்டே போகுது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு கூட ஒன்று ரெண்டாக உடச்சி விட்டுக்குங்க. ஏன்னா முழுசு முழுசாக இருந்தால் வந்து அது ஊறாது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த பாலில் சேர்த்துப்போம். பால் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த பாஸ்தாவை வந்து இந்த பாலில் சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா இந்த பாலோடு சேர்ந்து கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுலேயே வந்து சர்க்கரையும் சேர்த்துப்போம். நான் வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு வந்து சர்க்கரை நீங்கள் சேர்த்துங்க. நான் வந்து ஒரு அரை கப்பு தான் எடுத்திருக்கோம். ஏன்னா மில்க் மேன் ஊற்றுறனால சர்க்கரை கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணால் மில்க் மேன் தேவையில்லை, இல்லாட்டி சர்க்கரை மட்டும் சேர்த்துட்டு விட்டுக்கோங்க. இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டி சர்க்கரை மட்டும் சேர்த்துங்க. இதையும் ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் முந்திரி மட்டும் நெய்யில் வறுத்து போட்டுப்போம். இப்போ இந்த பாயாசம் வந்து சும்மா நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் தேங்காய் துருவல் சேர்த்துப்போம். இந்த மில்க் மேனும் தேங்காய் துருவலும் உங்கள் விருப்பம் தான், வேணும்னா சேர்த்துங்க, இல்லாட்டி விட்டுடலாம். வெறும் சர்க்கரை போட்டு கூட அந்த பாஸ்தா பாயாசம் பண்ணலாம். நான் வந்து இன்னைக்கு சங்கு பாஸ்தா எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த பாஸ்தாவில் வேணாலும் அது பண்ணலாம். சேமியாவுலையும் பண்ணலாம், ஜவ்வரிசிலையும் அந்த பாயாசம் பண்ணலாம். அடியில் வந்து பாஸ்தா ஒட்டிக்கும், அதனால நடு நல்லா கிளறி விட்டுக்குங்க. உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு பார்க்குறோம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா நான் ரெண்டு டைம் நடுவில் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பெரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து சாம்பார் பொடி சேர்த்துப்போம். நான் சாம்பார் பொடி போட்டு தான் இன்னைக்கு உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்துப்போம். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மிளகாய் பொடி போட்டதெல்லாம் பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. அவ்வளோதான், உருளைக்கிழங்கு நம்ம பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சுட்டு இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சுருக்கோம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். பாயாசத்துக்கு வந்து முந்திரி பருப்பு தாளிச்சுக்க நெய் வந்து கெட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் உருக்கியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து மழை காலத்துல வந்து நெய் வந்து கெட்டியாயிடுது.
இப்போ வந்து முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். நீங்கள் இதோட பாதாம் சேர்த்துக்கலாம், திராட்சை எது வேணுமா சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பம்கின் சீடு சேர்த்துக்கிறேன். இது பேர் பரங்கி விதைங்க, இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எந்த நட்ஸ் வேணுமாலும் போட்டு நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம் பாயாசத்துக்கு. இப்போ பாயாசத்தை சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, பாஸ்தா பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பாஸ்தா பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிப்போம். இப்போ வந்து உளுந்த வடை எப்படி அரைக்காம பார்ப்போம். நான் வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து ஊற வச்சிருக்கோம். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிருக்கோம். இதை மிக்சி இதெல்லாம் சேர்த்து எப்பொழுதும் போலதான் தண்ணி சேர்க்காம ஓட்டிக்கோங்க நல்லா நைஸா. நான் பச்சரிசியில சேர்த்து ஊற போடல, நீங்கள் வேணும்னா பச்சரிசி கூட சேர்த்து ஊற போட்டுக்கலாம். நான் வந்து பச்சரிசி மாவு இருக்கு, அதை சேர்த்துக்கலாம் விட்டுருக்கோம். இது கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து தெளிச்சு தெளிச்சு உளுந்த ஓட்டிக்கோங்க. உளுந்து தண்ணி கேட்கும்போது தண்ணி சேர்த்துங்க. ஏன்னா நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது மிக்சி ஓடாமல் இருக்கும்ல, அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்துங்க. ரொம்ப சேர்க்காதீங்க, அப்புறம் வடை வந்து வராது. இங்கே பாருங்க, மாவு நல்லா இந்த அளவுக்கு நைஸாக ஓட்டுனாச்சு. இப்போ நல்லா ஏர் வர அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோ. நல்லா அப்படியே ஒரே கிளாக்லேயே வந்து சேர்த்து சுற்றி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஸ்பூன் இருந்தால் ஸ்பூன் வச்சு கூட சுற்றிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கையில தான் நல்லா மாவு கலந்தாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். உப்பு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ மாவு நல்லா எல்லாம் அரிசி மாவு உப்பெல்லாம் போட்டு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மிளகு சேர்த்துப்போம். குழந்தைங்களாம் மிளகு வந்து முழுசா போட்டால் தூக்கி போட்டுருவாங்கல்ல, நீங்கள் மிளகு தூள் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகு தூள் சேர்த்துங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரே ஒரு பச்சை மிளகா, குட்டி பச்சை மிளகா தான் கட் பண்ணியிருக்கோம், இதை கொஞ்சம் சேர்த்துக்கோம். ஏன்னா மிளகு தூள் சேர்க்கறனால பச்சை மிளகா வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். இப்போ அவ்வளோதான். இதை கலந்துட்டு வடையை போட்டுப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ வடை போட்டுப்போம். தண்ணியில் தொட்டு தொட்டு இப்படி நல்லா உருட்டிங்க.
எங்கள் ஊர் ஆஞ்சநேயர் கோயிலில் இந்த மிளகு வடை தரதுக்கோசரம் சனிக்கிழமை வந்து அப்படி வெயிட் பண்ணுவாங்க. பக்கத்தில் தான் ஸ்கூலு. சாமி கும்பிட்டோடனே பதினோரு மணிக்கு அந்த கோவில்ல இருந்து மிளகு வடை தருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஸ்கூல் விட்டு இன்டர்னல் பீரியட் வரைக்கும் அந்த டயத்தில் குழந்தைங்களாம் கோயிலுக்குள்ள உள்ள போவாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கோசரமே வடை எடுத்து வச்சிருப்பாங்க அந்த ஐயர். எல்லாருக்கும் ஒவ்வொரு வடை தருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மிளகு வடை. நீங்கள் வந்து இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்க்காமையே மிளகு வடை ஆஞ்சநேயருக்கு சாமி கும்பிடுறதுக்கு படைப்பாங்க. அந்த வடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்னொரு நாளைக்கு மிளகு வடை மட்டும் பண்ணி காமிக்கிறோம். அது இதே மாதிரி தான் இந்த கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்க்காம மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து உப்பு சேர்த்து வடை போடுவாங்க. அந்த வடைக்கு ஒசரமே நாங்கள் சனிக்கிழமை ஸ்கூல் போயிடுவோம். நம்ம உளுந்த வடை பாருங்க ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்க சாஃப்டா புஸ் புஸ்ன்னு வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, டேஸ்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டு இன்னைக்கு சமையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கலந்த பருப்பு நெய் விட்டு எடுத்து வச்சிருக்கோம். உளுந்த வடை, உருளைக்கிழங்கு வறுவல், ரசம், பூசணிக்காய் சாம்பார், பாஸ்தா பாயாசம். பாஸ்தா பாயாசம் செய்யாட்டி கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க பாஸ்தா பாயாசம். அதே மாதிரி உளுந்த வடை வந்து மிளகு போட்டு உளுந்த வடை குழந்தைங்க செஞ்சு கொடுங்க. மிளகு சேர்க்கறது நல்லது தான். இந்த மழை கால டயத்துலலாம் மிளகுலாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. பாலில் போட்டு மிளகு மஞ்சப்பொடி போட்டு கூட கலந்து கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சளி பிடிக்காம இருக்கும் குழந்தைங்களுக்கு. நல்லா சிம்பிள் சமையல் தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்க்கறனால தான் எனக்கு வந்து ஆர்வம் வருது போடுறதுக்கு. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக்கே நிறைய பேர் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.